Praise the Lord. Zephaniah அதிகாரம் 3, இறை வார்த்தை 17. உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கின்றார். அவர் மாவீரர், மீட்பு அளிப்பவர். உன் பொருட்டு அவர் மகிழ்ந்து களி கூறுவார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, உம்மை ஆராதிக்கிறோம். நல்லோர் மேலும் தீயோர் மேலும் கதிரவனை உதித்தெழ செய்கிறவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் சுவாமி. நேர்மையுள்ளோர் மேலும் நேர்மையற்றோர் மேலும் மழை பொழிய செய்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஒடுக்கப்பட்டவருக்கு நீதியை நிலை நாட்டுகிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. பசித்தோருக்கு உணவு அளிக்கின்றவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. வீட்டை கட்டுபவரும் காப்பவரும் நீரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் சுவாமி. கடலையும் தரையையும் உருவாக்கினவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. தம் மக்களுக்கு ஆசி வழங்குபவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எனக்காக யாவையும் செய்து முடிப்பவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அனைத்தையும் ஆற்ற வல்லவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே, உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உம்மை வணங்குகிறோம் சுவாமி. இந்த புதிய மாதத்தை நீர் காண கொடுத்த கிருபைகளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த 2025ஆம் ஆண்டு துவங்கி 4 மாதங்கள் ஐயா, எங்களை கண்ணை இமை காப்பது போல எங்களை காத்து, எங்களை கரம்பிடித்து, எங்களை பாதுகாத்து, நல்ல உடல் சுகம் கொடுத்து எங்களை நீர் வழிநடத்தி வந்த உமது மேலான கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எத்தனையோ பலவீனங்கள், எத்தனையோ சோர்வுகள் மத்தியில் நீர் எங்களோட கூட இருந்தீங்கப்பா. எத்தனையோ விபத்துக்கள், ஆபத்துக்களில் எங்களோட கூட இருந்தீங்க ஆண்டவரே. உமக்கு கோடி கோடி நன்றியப்பா, நன்றியப்பா. இந்த உலகத்தில் யார் எங்களை கைவிட்டாலும் நீர் எங்களை கைவிடாது எங்களை அரவணைத்து அப்பா, நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு பொழுதும் எங்களை அருமையாய் நேர்த்தியாய் நடத்தி வந்த கிருபைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதோ இந்த புதிய மாதத்தை காண கொடுத்திருக்கிறீர் ஆண்டவரே. உமக்கு கோடி கோடி நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் நாங்கள் ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே.
இம்மட்டும் உதவின எபினேசர் ஐயா, இனிமேல் எங்களுக்கு நீர் உதவி செய்ய நீர் வல்லவராக இருக்கபடியால் உமக்கு நன்றியப்பா. இந்த இரவு பொழுதுல ஐயா, நீர் கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படி சுவாமி, உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கின்றார். அவர் மாவீரர், மீட்பு அளிப்பவர், உன் பொருட்டு அவர் மகிழ்ந்து களி கூறுவார் என்ற இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, இயேசுவே, தாவீதின் மகனே, நீர் எங்கள் நடுவில் இருக்கும்போது ஆண்டவரே எங்களுக்கு மீட்பு அளிக்கிறவராய் இருக்கிறீர் ஐயா. நீர் மாவீரர் ஐயா, எங்கள் பொருட்டு நீர் மகிழ்ந்து களி கூறுகிறவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. உங்கள் அன்புக்கு நன்றி சுவாமி, நன்றி அப்பா. நன்றியோடு நம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியோடு நாங்கள் ஆராதிக்கிறோம் சுவாமி. மனமிறங்குற தெய்வமே, இதோ ஆண்டவரே, நீர் எத்தனை நன்மைகள் எங்களுடைய வாழ்க்கையில் செய்திருக்கிறீர் ஆண்டவரே. அதற்காக எமக்கு கொடான கொடி நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் நாங்கள் ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. இதோ இந்த இரவு பொழுதில் எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உன் பிள்ளைகள் ஒவ்வொருவர் குடும்பத்தையும் உடைய கரங்களுக்குள் நாங்கள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, தேவன் தாமே நீர் வந்து எங்கள் நடுவில் குடிக்கொள்ளும் போது ஆண்டவரே, குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு, சந்தோஷம் உண்டு, சமாதானம் உண்டு, ஒற்றுமை உண்டு, அமைதி உண்டு அப்பா. ஆண்டவரே, எங்களோட கூட வந்து எங்கள் நடுவில் வாசம் பண்ணும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கு 2 பேர் 3 பேர் என் நாமத்தில் கூடி ஜெபிக்கிறீர்களோ அங்கே அவர் மத்தியில் நான், அவர் நடுவில் நான் வந்து வாசம் பண்ணுவேன்னு சொன்ன அன்பு தகப்பன் ஐயா, இதோ நாங்கள் இணைந்து ஜெபிக்கிறோம் அப்பா. அந்த இரவு பொழுதில் ஐயா, நீர் எங்கள் மத்தியில் வாசம் பண்ணும்படியாய், நீர் எங்களை ஆளுகை செய்யும்படியாய், நீர் எங்கள் குடும்பத்தை நடத்தி கொடுக்கும்படியாய் உடைய கரத்தின் கீழ் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, இந்த மாதம் முழுவதும் எங்களோட கூட இருந்து எங்களை கரம் பிடித்து நீர் எங்களை வழிநடத்துங்கப்பா. இந்த மாதத்தில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எப்படி செயல்பட வேண்டும், எப்படி ஜெபிக்க வேண்டும், எப்படி முடிவுகள் எடுக்க வேண்டும், ஆவியானவர் எங்களுக்கு கற்றுத்தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இரங்கும் சுவாமி, இந்த நாளிலையா இந்த மாதத்திற்குரிய தேவைகள் ஆண்டவரே அப்பா, என்னென்ன தேவைகளோடு ஆண்டவரே பிள்ளைகள் எதிர்பார்த்து இந்த மாதத்தில் அப்பா ஆண்டவரே நடக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் விரும்புகிறோமோ எல்லாவற்றிலும் ஆண்டவரே தேவன் தாமே உடனிருந்து செயல்படும்படியாய், நீர் எங்களை ஆட்கொண்டு எங்களை வழிநடத்தும்படியாய், எல்லாவற்றிலும் வெற்றி சிறக்க நீர் கிருபை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பயப்படாதே, திகையாதே, நான் உன் தேவன், நான் உன் கடவுள் என்று சொல்லி அப்பா வாக்குத்தத்தம் பண்ணினவர், வாக்கு மாறாதவர், உண்மையுள்ள தகப்பன் ஆண்டவரே, உம்மை நம்பினவர்களை நீங்கள் ஒருபோதும் கைவிடா தகப்பன் சுவாமி. இந்த நாள் கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படி நீர் எங்கள் நடுவில் இருக்கும்போது எங்களுக்கு எந்த ஒரு பயம் இல்லை, கலக்கம் இல்லை, வேதனை இல்லை, சோதனை இல்லை சுவாமி. நீர் எங்களோட கூட இருக்கிறீர் என்று இந்த மாதம் முழுவதும் நீர் எங்களை நடத்துவீர் என்று நாங்கள் முழு மனதோடு விசுவசிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. இந்த இரவு பொழுதில் அயர்ந்த நித்திரையை கொடுங்க. அதிகாலை எழுந்து உம்மை தேடவும் உம்மை கண்டடையும் உமக்கு நன்றி செலுத்தவும் நீங்கள் கிருபை செய்யுங்க.
ஆசீர்வதிங்க, பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.